பூஜித் ஹேமசிறிவுக்கு எதிரான வழக்கை விசாரிக்க நீதிபதிகளை நியமியுங்கள் என்பதான வேண்டுகோள் அவரால் முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வீரகேசரி பத்திரிகை முதற் பக்கத்தில் அந்த செய்தியை தந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தினகரன் பத்திரிகையும் பிரதான தலைப்புச் செய்தியாக அதனை தந்திருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், ஹேமசிறி பெர்னாண்டோ பூஜித் ஜெயசுந்தர வழக்கு மீண்டும் விசாரணைக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த விடயம் குறித்தும் நாங்கள் இப்பொழுது அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நிலையான உளவு தகவல்கள் கிடைத்தும் உயிர்த்த ஞாயிறு தின தொடர் தற்கொலை குண்டு தாக்குதல்களை தடுப்பதற்கு அல்லது அதன் தாக்கங்களை குறைத்துக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்காமை தொடர்பில் குற்றவியல் பொறுப்பு சாட்டப்பட்டு வழக்கு தொடரப்பட்டிருக்கின்ற பூஜித் ஹேமசிறி ஆகியோர் தொடர்பான விடயங்கள் குறித்து அந்த செய்தியும் விரிவான பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரிக்க மூன்று பேர் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வை நியமிக்குமாறு பிரதம நீதியரசரிடம் கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் சார்பில் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கொழும்பு மேல் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருக்கிறார். கொழும்பு மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி முகமது இர்ஷ்தீன் முன்னிலையில் இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கை விசாரித்த மூன்று பேர் கொண்ட அமர்வில் இரண்டு நீதிபதிகளின் பதவிகள் வெற்றிடமாகியுள்ளதாக நீதிபதி குறிப்பிட்டிருந்தார். இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வழக்கை விசாரிக்க புதிய மூன்று பேர் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வை நியமிக்குமாறு சட்டமா அதிபர் பிரதம நீதியரசரிடம் எழுத்துப்பூர்வ கோரிக்கையை சமர்ப்பித்ததாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதற்கு சாதகமான பதிலை எதிர்பார்த்துள்ளதாகவும் வழக்கை வேறு திகதியில் அழைக்குமாறும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிமன்றத்திடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார். இந்த விடயத்தை கவனத்தில் கொண்ட நீதிபதி வழக்கை எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட உள்ளதாக புலனாய்வு தகவல் கிடைத்த போதிலும் அதை தடுக்க தவறியதன் மூலம் குற்றம் ஒன்றை செய்ததாக கூறி முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர் ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார். வழக்கை முன் முன்னர் விசாரித்த மேல் நீதிமன்றத்துடைய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் பூஜித் ஜெயசுந்தர் ஆகிய இருவரையும் குற்றச்சாட்டிலிருந்து விடுவித்து விடுவிக்க உத்தரவிட்டிருந்தது. பின்னர் அந்த முடிவுக்கு எதிராக சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். மேன்முறையீட்டை விசாரித்த உயர்நீதிமன்றம் பிரதிவாதி தரப்பு சாட்சியங்களை அழைக்காமல் பிரதிவாதியை விடுவிக்க மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு எடுத்த முடிவு தவறானது என்று கூறியிருந்தது. அதன்படி பிரதிவாதி தரப்பு சான்றுகளை மீண்டும் அழைத்து புதிய தீர்ப்பை வழங்குமாறு மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதன்படி வழக்கு மீண்டும் கொழும்பு மேல் நீதிமன்றில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றமை இங்கு விசரமாக குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுவதையும் நாங்கள் இவ்விடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.